தேர்தல் பத்திரம் ரத்து ஒரு பக்கம் பெரு பெரு நெருக்கடியாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அது நிறைய பேர் இதுக்கு கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார்கள். இன்னும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் திரு சுப்பிரமணிய சாமி அவர்களே தெரிவித்திருக்கிறார், பிரதமர் இதற்கு பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் என்றெல்லாம் தெரிவித்திருக்கிறார். அவருடைய ட்விட்டர் எக்ஸ் பக்கத்தில் அந்த தகவலை தெரிவித்திருக்கார்.
உங்களுடைய யா யா அதாவது உங்கள் தொலைக்காட்சி ரெண்டு ப்ரோக்ராமில் நான் மென்ஷன் பண்ணினேன், இந்த மாதிரி தான் ஜட்ஜ்மெண்ட் வரும்.
கருத்தை
அதாவது இந்த தேர்தல் பத்திரங்களெல்லாம் முறையற்றது, சட்டத்துக்கு புறம்பானது அப்படிங்கிற மாதிரி தான் ஜட்ஜ்மெண்ட் வரும். ஆனால் இது வரைக்கும் வாங்கின என்ன சார், இது வந்து அன்கான்ஸ்டிடியூஷன் சொல்லிவிட்டு இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் அன்றைக்கி என்னையிலேருந்து வாங்கினாங்களோ இன்றைக்கி ப கிட்டத்தட்ட பதினாறாயிரம் பதினஞ்சு பதினாறாயிரம் கோ பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய்கள், அது என்ன two thousand twenty three end வரைக்கும் வந்திருக்கிற பணம்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் கோடிகளுக்கு மேலே இருக்குது. அப்போ ஏன் அதை அதுலேருந்து நீங்கள் எல்லாத்தையுமே ரீஃபண்ட் பண்ணணும்னு ஏன் சுப்ரீம் கோர்ட் சொல்லலை? இப்படி தான் வரும்னு சொன்னேன் நான்.
ரீஃபண்ட் பண்ணு சொல்லிட்டாங்களா?
ஏன் நோ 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 எங்கே சொன்னாங்க?
ஆமாங்க,
நோ நோ அதெல்லாம் சொல்லலை. இப்போ இருக்க அது ப இப்போ இந்த என்கேஷ் பண்ணாத அந்த பாண்ட்ஸ் இருக்குது பாருங்கள், அதை நீங்கள் ரீஃபண்ட் பண்ணணும்னு சொன்னாங்க. அதை ரீஃபண்ட் பண்ணுறதா பிரச்சனை வந்ததுன்னா பிரைம் மினிஸ்டர் ரிலீஃப் ஃபண்டில் கொண்டு போய் போட்டுருங்க அப்படின்னு ஃபைனலாக முடிச்சிட்டாங்க. நோ, அதனால் இது வந்து if it is ab initio void, if it is totally unconstitutional, it should be effective from the date on which it was collected. அப்போ அருண் ஜேட்லி அவர் தான் இதை கொண்டு வந்தது இந்த இந்த
பதினேழு பதினெட்டு
அப்போ அதுக்கு இப்போ டாக்டர் சுப்பிரமணிய சுவாமி என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஐடியா வந்து அருண் ஜேட்லி கொடுத்ததே நம்முடைய ஆனரபிள் பிரைம் மினிஸ்டர், அதனால் தார்மீக ரீதியாக அவர் வந்து பல பதவி பெற்று விலகணும் அப்படிங்கிற மாதிரி அவருடைய கூற்று இருக்கின்றது.
ஒரு அபத்தமான யோசனை, கருப்பு பணத்தை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு இதுவே ஊழலுக்கு வழிவகுத்திருக்கலாம் சொல்லியிருக்காரு.
இது கருப்பு பணம் ஒழிஞ்சுதா? இல்லை. அடுத்ததாக சார், நான் ரொம்ப இதில் நிறைய விஷயம் சொல்லிட்டாங்க, இப்படி தான் இருக்குங்கிற மாதிரி நான் பலமுறை சொல்லியிருக்கேன். இருபது நான் நீங்கள் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே செக்காக தான் நீங்கள் கொடுக்க முடியும், அல்லது ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர் தான் நீங்கள் பண்ண முடியும். அதுக்கு ஆயிரத்தெட்டு கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்குது. உங்களுடைய நோ your customer அப்படிங்கிற மாதிரி அந்த டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்து தான் எல்லாத்தையுமே பண்ணணும். இது வந்து கம்ப்ளீட்டாக பேரர் பாண்டு மாதிரி கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கொண்டு வந்து எந்த விதத்தில் நியாயமானது? இதெல்லாம் தான் கேட்டிருக்காங்க. நான் I don't want to repeat, நான் இன்னும் மறுபடியும் சுப்ரீம் கோர்ட் சொன்னதெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. ஆனால் இது எப்படி வந்ததுன்னு பாருங்களேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுக்கு முன்னாடி நண்பர் இவரும் he is also a lawyer, இருபத்தி ஐயாயிரம் ரூபா தான் கொடுக்கலாம் ஒரு கா கார்ப்பரேட். இல்லை இல்லை இருபத்தி இருபத்தி ஐயாயிரம் ஆர் த்ரீ இயர்ஸ் ஆவரேஜ், அதில் வந்து five percent whichever is higher whichever is greater அப்படிங்கிறது தான் அறுபத்தி ஒம்போதுக்கு முன்னாடி இருந்தது. அஃப்கோர்ஸ் அவருக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்கலாம் நான் சொல்கிறது. அது ஏன்னா இந்திரா காந்தி பீரியடில் நிறைய அந்த கார்ப்பரேட் டொனேஷன்ஸ் யாருக்கு போச்சுன்னா நம்ம ராஜாஜி கட்சி சுதந்திரா பார்ட்டிக்கு நிறையா போயிடுதுன்னு சொல்லிட்டு சரி எப்படா நிறுத்துறது, நமக்கு எப்படியா பண்ணிக்கலாம், சுதந்திரா பார்ட்டிக்கு போகிற பணத்தை நம்ம நிறுத்துவோம்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் totally banned, political contributions are completely banned அப்படின்னு சட்டம் கொண்டு வந்து கம்பெனிஸ் ஆக்டில் கொண்டு வந்தாங்க. ரைட். அதுக்கு பிறகு நைன்டீன் எயிட்டி த்ரீல தான் ஒரு அமெண்ட்மெண்ட் வருகின்றது. என்னென்னா five percent of the net profits three years average எடுத்து அது வரைக்கும் கொடுக்கலாம். யார்? Only companies which are making profit அப்படின்னு சொன்னாங்க. அதை வந்து என்ஹான்ஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி கம்பெனிஸ் ஆக்ட் டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் அதை ஏ செவன் அண்ட் ஹாஃப் பர்சன்ட் ஏழரை பர்சன்ட்னு மாற்றினாங்க. அதை தாண்டி இப்போ திரு அருண் ஜேட்லி ரெண்டாயிரத்தி பதினேழு என்ன பண்ணார்னா, ஸ்கை is a limit, எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம், அந்த கம்பெனி லாஸாக ப்ராஃபிட்டாக no question, companies sustaining loss also sustaining loss also நஷ்டம் ஆனாலும் பரவாயில்ல எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம்னு சொன்னால் இது ரொம்ப அநியாயமானது.
அவங்க விருப்பம்.
இது இதெல்லாம் யாரும் கேட்குறதுக்கே கார்பரேட் கவர்னன்ஸ் அதெல்லாம் ஆயிரத்தெட்டு கண்டிஷன் போடுறாங்க. நீங்கள் போர்டு மீட்டிங்கில் உட்காண்டிங்கன்னா
இப்போ அந்த திருத்த சட்டங்களையும் சேர்த்து ரத்து செய்திருக்காங்க உச்சநீதிமன்றத்தில்.
அதான் சார் அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன்னா இதெல்லாம் அடிப்படையாக தப்பு தப்புன்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் சொல்லிருக்கு. பட் ஏன் from the day on on which this started coming into the kitties of various parties அதை ஏன் பண்ணலங்கிறது என்னுடைய பாயிண்ட். சரி, ஹேவிங் செட் that, இப்போவாது ஒரு ஒரு வேக வேக்கப் கால்னா வருமா டீட்டெயில்ஸ்லாம் சொல்றீங்க. மூணாம் ஆறாம் தேதி பதிமூணாம் தேதின்னு சொன்னால் super State Bank of India என்ன சொல்லுவாங்க, நாங்கள் டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்ணுறோம். இது ரொம்ப நியாயம். இன்றைக்கி அவங்க சுப்ரீம் கோர்ட் சொல்கிறாங்க ஒரு கம் க்ளோஸ் கவர் ஒன்று கொடுத்தாங்க, நாங்கள் ஓப்பன் பண்ண கூட இல்லைன்றாங்க. இப்போ என்ன ஓப்பன் இவங்க என்ன சொல்ல போகிறாங்க? இப்போ probably my fear is State Bank of India election முடிகிற வரைக்கும் ஏதோ காரணத்தை சொல்லி அது சரியா இல்லை, இந்த கம்ப்யூட்டர் சரியா இல்லை, அதுவாக இருக்கும் இதுவாக இருக்கும்னு எதையோ ஒன்று சொல்லி அது election கமிஷன் கொடுக்கறதுக்கு டிலே பண்ணி வெளியே election முடிகிற வரைக்கும் இந்த டீட்டெயில்ஸ் வெளியிலேயே வராதோ அப்படிங்கிற கவலை எனக்கு டெஃபினட்டாக இருக்குது.
ஒரு கவலையும் சொல்கிறீங்க. அதே நேரத்தில் மத்திய அரசு தரப்பு வழக்கில் அந்த வாத இந்த வழக்கு நடைபெற்று உச்சநீதிமன்றத்தில் எடுத்து வைக்கிறப்ப நிறுவனங்கள் வந்து எல்லா கட்சிகளுக்கும் நிதி கொடுக்கறது விருப்பப்பட்டு கொடுப்பாங்க. ஆளுங்கட்சிக்கு அதிகமாக கொடுக்கறது எதிர்கட்சிக்கு தெரிந்தால் அந்த கட்சி ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு தங்களை பழி வாங்குவாங்கன்னு ஒரு அச்சம் இருக்குது, அவங்களுக்கு ஒரு ஆபத்தான சூழல் இருக்குது. அதனால் போன்ற காரணங்களால் தான் வெளிப்படைத்தன்மை இல்லாமல் யாருக்கு நிதி கொடுத்தாங்க அப்படிங்கிறத நாங்கள் இது வந்து தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லியிருந்தாங்க.
இதில் என்ன சார் டிரான்ஸ்பரன்சி இருக்குது? இவங்க இதில் வெளிப்பட எங்கேன்னு நான் கேட்குறேன், யார் கொடுத்தாங்க யாருக்கும் தெரியாது.
வேண்டாம் அப்படிங்கிறாங்க.
இந்த இதான் டிரான்ஸ்பரன்சியா?
அதனால தான் அப்படி கொண்டு வந்தோங்கிறாங்க.
இல்லை, இதை நான் இந்த இந்த கொண்டு வந்தது தான் நான் கேட்குறேன்.
கொடுத்தவங்களுக்கு ஆபத்து வரும் அப்படின்னு.
இதில் வந்து நீ என்ன டிரான்ஸ்பரன்சி இருக்குது, என்ன டிரான்ஸ்பரன்சி இருக்குன்னு கேட்குறேன். அதாவது நீங்கள் பணம் அதாவது நண்பர் கரெக்டாக அந்த டீட்டெயில்ஸ் தான் சொன்னார். ஆயிரம் ரூபா எவ்வளவு, ஒரு லட்சம் எவ்வளவு, பத்து லட்சம், இருபது, அதெல்லாம் சொல்லிவிட்டு ஒரு கோடிக்கு மேலே தான் மேக்ஸிமம் போயிருக்கு. எல்லாம் பெரிய பெரிய கார்பரேட் ஜெயின்ட்ஸ் தான் எல்லாம் கொடுத்துருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், இப்போ take the case of U S A, இவர் ஒரு பார்லிமெண்டேரியன், இவருக்கெல்லாம் நல்லா தெரியும். அங்கே என்னென்ன எவ்வளோ எவ்வளோ வேணால் நீங்கள் கொடுக்கலாம். அங்கே கொடுக்கறது அஃபிஷியலாக it will be made known to the people on a daily basis. You can sir president election வரப்போகிறது, யார் எவ்வளோ எவ்வளோ மில்லியன் டாலர்ஸ் எவ்வளோ பணம் வந்தது, செலவு பண்ண எல்லாத்தையுமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், இங்கே உட்காந்து தெரிஞ்சுக்கலாம். ஆகவே அந்த மாதிரி ஏதாவது டிரான்ஸ்பரன்சி இருக்கா எங்கே?
அதான் அப்படி டிரான்ஸ்பரன்சி இருந்தால் நான் தான் சொல்ல வரேன். அப்படி இருந்தால் கொடுத்தவங்களை வந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் பழி வாங்குவாங்க அப்படிங்கிற ஒரு அச்சம் இருக்குங்கிறாங்க, ஒரு ஆபத்து இருக்குங்கிறாங்க.
அப்போ ஏன் நீங்கள் அந்த மாதிரி முதல்ல அப்போ your intention is very bad from day one. Intention is very bad. அதாவது எதுக்காக நீங்கள் வந்து நஷ்ட கணக்கு காமிக்கிற கம்பெனி கூட ஸ்கை is the limit, எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம்னு சொன்னால் எதுக்காக sir? Foreign companies why can why are you asking foreign companies to give donation? அப்போ இவங்க தான் தேசபக்தியினுடைய அப்படியே எம்பாடிமெண்ட்டுன்னு சொல்லிவிட்டு அப்போ வெளிநாட்டுக்காரன்லாம் நம்ம பணத்தை கொண்டு இங்கே கொடுக்கலாம், டொனேஷன் கொடுக்கலாம்னு சொன்னால் என்ன சார் அர்த்தம் அது? அப்போ இந்தியன் இந்தியன் கம்பெனிஸு எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம்.
தொடர்ந்து
அது ட்ரான்ஸ் இதில் யார் இருக்கா இப்போ அதை தான் கேட்டிருக்காங்க. ஆர்டிஐயில் ரைட் இன்ஃபர்மேஷன் ஆக்டில் டீட்டெயில்ஸ் எனக்கு வேணும், யாருக்கும் கொடுக்கவே இல்லையே, இல்லைன்ட்டாங்களா, அதையும் இப்போ உடச்சிருக்காங்க.
அந்த சட்டம்,
கம்பெனிஸ் ஆக்ட் வயலேஷன் இருக்குது. அதே போல் அந்த அந்த செக்ஷன் ஒன் எயிட்டி டூ அதுவும் போச்சு.
தகவல் பெறும் உரிமை சட்டம், மக்கள் உரிமை சட்டம் எல்லாத்துலேயுமே
அதே போல் இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறாங்கன்னா, my worry is இந்த ஒன் எயிட்டி டூவில் இப்போ இந்த செவன் செவன் அண்ட் ஹாஃப் பர்சன்ட்டுங்கிறது எனி எனி அமௌண்ட்டுன்னு சொன்னாங்க இல்லையா, இப்போ அது அது போயிடுது. முன்னாடி இந்த செவன் அண்ட் ஹாஃப் பர்சன்ட் சட்டத்திலே இருந்தது, அதாவது அஞ்சு பர்சன்ட்டு ஏழரை பர்சன்ட் எல்லாமே அந்த செக்ஷன்லேயே இருக்கும். இப்போ இதை எடுத்ததுனால my worry is ஏதாவது ஒரு ஒரு ஆர்டினன்ஸ் மாதிரி போட்டு it can be given seven percent seven and half percent பர்சன்ட் முன்னாடி இருந்து பாருங்கள் ஏழரை பர்சன்ட் மாதிரி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வரலாம். ஏன்னா ஆறு ஆறு ஆ.
எதிர்க்கட்சி தலைவர்கள் அந்த அச்சத்தை ஏற்படுத்தி ஏற்ப சொல்லியிருக்காங்க. அவசர சட்டம் கொண்டு வந்து நிறுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பதில்களை பெறுவார், நம்ம தொடர்ந்து பேசலாம்.